அனைவருக்கும் வணக்கம். அலிபாபாக்களும் மற்றும் 38 திருடர்களும் பாகம் 2. இன்று நாம் மார்ட்டள்ளிக்கு உட்பட்ட பிதிரள்ளி சர்வே நம்பர் 1இல் நில மோசடி நடந்திருப்பதாக எழுந்திருக்கும் சந்தேகத்திற்கு உட்பட்ட ஆவணங்களை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆவணத்தில் குறிப்பிட்டிருக்கும் பெயர் நதியா ராமலிங்கம். இவர்கள் ராமாபுரத்தை சார்ந்தவர் என்றும் அவருக்கு திருமணமான பிறகே அவர் மார்ட்டள்ளி பகுதிக்கு வந்துள்ளார் என்று எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆனால் இந்த தகவல் எவ்வளவு தூரம் உண்மை என்பது நாம் விசாரணைக்கு அப்புறமே தெரிய வரும். மற்றும் இந்த நபரின் வயது, உண்மையான வயது இந்த ஒப்பந்த பத்திரத்தில் குறிப்பிடவில்லை. இதுவே எங்களின் சந்தேகத்தின் மைய புள்ளியாக அமைந்துள்ளது. இவருக்கு தற்பொழுது ஏறக்குறைய ஒரு 35 வயது இருக்கலாம் என்று எங்களுக்கு தகவல் வந்திருக்கிறது. அதுவும் விசாரணை பண்ண பிறகே அது உண்மையா இல்லையா என்று தெரிய வரும். இதைத் தொடர்ந்து இவர் அங்கு 30 ஆண்டு காலங்களாக அனுபவத்தில் இருந்தார் என்று இந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை கூட நான் மக்களின் முடிவுக்கே விட்டு செல்கிறேன். மற்றும் இதை தொடர்ந்து ஒரு 85 பெயர்கள் இங்கு இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் ஆவணத்தில் உள்ளது. அவர்கள் 85 பேருமே அவர்களாகவே கையெழுத்திட்டார்களா மற்றும் அவர்களை கையொப்பங்களை இட்டு உள்ளார்களா? இதில் சில கை அச்சுகள், விரல் அச்சுகள் எல்லாமே ஒரே மாதிரியான விரல் அச்சுகளாக இருப்பதால் எங்களுக்கு ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இதை அனைத்தையுமே நாங்கள் FSLக்கு அனுப்பி அங்கிருந்து ஃபைனல் ரிப்போர்ட்டை பெற்ற பிறகே இதன் உண்மை வெளிச்சத்திற்கு வரும் என்று நாங்கள் கூற விருப்பப்படுகிறோம். இதைத் தொடர்ந்து இந்த 85 பேருக்குமே ஒரு ஆவணத்தில் வீடு இல்லை, பாத்ரூம் கட்டக்கூட இடமில்லை என்று முக்கியமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது முற்றிலும் உண்மையா? இந்த 85 பேருக்குமே இருக்க இடம் இல்லை மற்றும் ஒரு பாத்ரூம் கூட கட்டும் அளவுக்கு கூட சொந்த இடம் இல்லை என்பது முற்றிலும் உண்மையா என்றும் விசாரணை பண்ண பிறகே வெளிவரும் என்று நாங்கள் இங்கு உங்களிடம் கூறுகிறோம். மற்றும் இதில் குறிப்பிட்டிருக்கும் 85 பேர்தான் பலானுபவிகள் என்று நாம் பார்த்திருக்கும் இந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மற்றும் இந்த 85 பேருமே இந்த ரெக்கார்டில் குறிப்பிட்ட பகுதியை சார்ந்தவர்களா, இல்லை வேறொரு பகுதியிலிருந்து இங்கு பொய்யாக சேர்க்கப்பட்டுள்ளார்களா, வேற பகுதி நபர்களும் இவர்கள் குறிப்பிட்ட இந்த வார்டுக்கு சேர்த்தப்பட்டுள்ளார்களா என்ற மிகப்பெரிய சந்தேகமும் எழுந்துள்ளது. ஆதலால் இந்த அனைத்து ஆவணங்களும் சட்ட ரீதியான விசாரணைக்கு உட்பட்டு அந்த விசாரணை முடிவுக்கு வரும்பொழுதே அனைத்து உண்மைகளும் வெளிவரும் என்று உங்களிடம் கூறி இந்த வீடியோவை நாங்கள் முடித்துக் கொள்கிறோம்.